தோனி, IPL மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. பத்து நாள் IPL மேட்ச் இருக்கு. நீங்க உங்க பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்க ஒய்ஃபை கூட்டிட்டு ஏர்போர்ட் போயிருக்கிறீங்க. என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளமா? உங்களுக்கு ஏதாவது அடிபட்டு இருக்கா? இல்லை உங்க லைஃப்ல ஏதாவது பர்சனல் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்ட்டு நம்ம சென்னை ரசிகர்கள் எல்லாருமே தோனியை ஏர்போர்ட்ல பார்த்துருக்காங்க. அப்பயே தோனிகிட்ட பேச முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த போலீஸ் பாதுகாப்புனால தோனி கிட்ட பேச முடியல. என்ன ரீசனால அவர் போனாருன்னா, ஒரே ஒரு ரீசன் தான், அதுவும் நல்ல ரீசன் தான். தோனியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அவரோட அக்காவுக்கு கல்யாணம். அதனால தோனி அவரோட ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு டெஹ்ராடூன் அப்படிங்கிற பிளேஸுக்கு போயிருக்காரு. அங்கே மேரேஜ் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தோனி மறுபடியும் csk கிரவுண்டுக்கு வந்து கோச்சிங்கை ஸ்டார்ட் பண்ணுவார், ப்ராக்டிஸ் எடுப்பார். தோனியோட பேட் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு கிலோவா தோனி வெயிட்டை கம்மி பண்ணியிருக்காரு. ஏன்னா தோனிக்கு இப்போ நாற்பது வயசு, அவ்வளோ பெரிய பேட்டை தூக்கி அடிக்க முடியாது. அதனால தோனியோட பேட் வெயிட்டை கம்மி பண்ணியிருக்காரு. பேட் வெயிட்டை கம்மி பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக பாலோட அடித்த உடனே பால் லாங்கில் போகிறது கம்மியாகும். அதனால தோனி ஸ்பீடை ஜாஸ்தி பண்ணணும். ஆனால் பேட் வெயிட்டை கம்மி பண்ணதுலேருந்து தோனியோட தோள்பட்ட பிரச்சனை இப்போ வரதில்லை அப்படின்னு நியூஸ் வந்துச்சு. இந்த IPL கப்பை நம்ம ஜெயிக்கிறோம், csk ஜெயிக்குது. இந்த IPL கப்பை ஜெயிச்சு கொடுத்துட்டு தோனி ரிட்டையர்ட் ஆயிடுவாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சிஎஸ்கேவோட பவுலிங் கோச் ஒருத்தர் ஸ்ரீதர் ஸ்ரீராம்னு ஒருத்தர் எடுத்திருக்காங்க. அவர் பேட்டிங்கு அதிரடியாக விளையாடுவார், பவுலிங்கு ஸ்பின்னு பயங்கரமாக போடுவார். நம்ம csk டீம்ல இந்த அஸ்வின், ரச்சின் ரவீந்திரா, ஜடேஜா, நூர் அகமது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு பயங்கரமாக போடுவாங்க. அவங்களுக்குலாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்ரீதர் ஸ்ரீராம் கோச்சை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அந்த டைம் csk கப்பு வாங்குது.